ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் ரெண்டாம் பாவகத்தை பார்த்தோம், மூணாம் பாவகத்தை பார்க்கலாம். இப்போது மூன்றாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம், அல்லது லக்னாதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் பேசுவோம். மூன்றாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் இளைய சகோதரம் அப்படிங்கிற விஷயத்தின் மேலே பாசமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுய முயற்சிகள் மேலே மிகப்பெரிய ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். மனதைரியத்தை கொஞ்சம் இழந்துட மாட்டாங்க. பல விதங்களில் யோசனை பண்ணி ஒரு சரியான நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த முயற்சிகளையெல்லாம் வெற்றி பெற்று ஒரு விதமான கனவு மனசில் ஓடிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு இது. அதே மாதிரி லக்னாதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சுன்னா இதே நிலைமை தொடரும். அந்த விஷயத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது, லக்னாதிபதியே முயற்சி பண்ணுறதுங்கிறது சுய முயற்சியால் வெற்றி பெறுவது. பின்பலத்தில் யார் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி சுய முயற்சியாலே வெற்றி பெறுவது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் எடுத்து அவங்களே போராடி அவங்களே வெற்றி பெறுவது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய சூட்சுமம். ரெண்டாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துக்கு போகிறதோ, மூணாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறதுல ரெண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போனால் பார்த்திங்க அப்படின்னா பேச்சின் மூலமாக அந்த மனோதைரியமான பேச்சிற்காக பலராரும் பாராட்டப்படுவது. அதே நேரத்தில் வந்து அந்த பேச்சின் மூலமாக சம்பாதித்தத்தை உருவாக்கி கொள்வது, பேச்சில் எப்பவும் ஒரு தைரியமான நிலைமையில் அடுத்தவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான சூட்சமங்கள் சொல்லித்தர நிலைமையில் அப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி போகும். அதன் மூலமாக ஒரு முயற்சி அந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களோட சேர்ந்த மாதிரியான முயற்சிகளில் இருப்பாங்க. அவங்களோட குடும்ப ஒத்துழைப்பு அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் நல்ல நிலைமையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியானது. மூணாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்துருச்சுன்னா அதுவும் தொடர்ந்து வந்து இளைய சகோதரம் இவங்க எல்லோரும் சேர்ந்து நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மனதைரியத்தை விட்டுறாத பேச்சு ஆற்றல் மட்டும் இல்லை, நல்ல மனதைரியத்தோடையும் இருப்பாங்க. குடும்பத்தில் ஏற்கனவே வந்து அதற்கான ஆட்கள் இருப்பாங்க. அந்த தைரியம் சொல்வதற்கான ஆட்கள், தைரியம் கொடுப்பதற்கான ஆட்கள் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி முயற்சிகளுக்கு எந்த இடத்துலையும் வந்து சோர்வடையாத மாதிரி தட்டி கொடுக்குற பேச்சாற்றல் இருக்கிறவங்களும் கூட இருப்பாங்க. டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் முன்னேறுவதற்கான விஷயங்களை குடும்பமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி பொருளாதார பலம் அடிப்படையில் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பற்றி இல்லை, அந்த மனதைரியத்தின் மூலமாகவே பொருளாதாரத்தையும் சரி பல விஷயங்களையும் சரி ஒரு சப்போர்ட்டிவான நிலைமை குடும்பம் இருக்கிறனால அந்த நிலைமை தொடர்ந்து நகர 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 வாழ்க்கை நகர நகர இந்த இளைய சகோதரமும் சேர்ந்து மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து வந்து.
மூன்றாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல ஆட்சியாக இருப்பது, அது வந்து ஆட்சி நிலைமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு இளைய சகோதரம் இருப்பதற்கு வாய்ப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனதைரியத்துக்கு குறைச்சல் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்பு. இந்த மூன்றாம் அதிபதி வந்து சாரம் பெற்றிருப்பது மட்டும், புதனுடைய சாரமோ சனி பகவானுடைய சாரமோ கேதுவின் சாரமோ பெற்றிருக்குது அப்படின்னா அந்த இடம் மட்டும் கொஞ்சம் தடுமாற்றத்துக்குள்ளாகும். ஆட்சி நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்பாமல் தடுமாற்றத்துக்குள்ளாவாங்க, இரண்டுங்கட்ட நிலைமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை சில நேரங்களில் தரும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற போது அங்கே வந்து சில காரணங்கள், குடும்ப வாழ்க்கையில் தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயம், குழந்தைங்கிற விஷயத்துல எல்லாம் அந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் அச்ச உணர்வும் அது மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த கிரகங்கள் மூன்று கிரகங்கள் இருப்பதை ஆய்வு பண்ணி, நம்ம சொல்கிறது என்ன, உடனுக்குடன் முடிவெடுத்துடாமல் ஆய்வு பண்ணி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத அந்த மூன்றாம் இடத்த அதிபதி சொல்லுது. வீரம் வீரியம் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து சரியாக கவனித்து அந்த விஷயத்தில் ஈடுபடணும். பாக்கியங்கள் கிடைப்பதில் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஆயிரும் அந்த மாதிரி சாரம் பெற்றா. இல்லை அப்படிங்கிறப்போ இதே சாரம்நாதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்காங்கிறதையும் செக் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் நல்லா இருக்கும். இல்லை அப்படிங்கிறப்போ மூன்றாம் இடத்துக்கான தைரியம் வீரம் வீரியம்ங்கிற விஷயத்தில் ஆட்சி நிலைமை வெளிப்பார்வைக்கு இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு கட்ட நிலைமை, உள்ளுக்குள்ளே ஒரு தைரியம் இழந்த நிலைமை ஆயிடுவாங்க. இந்த மாதிரி சாரங்கள் பெறும்போது வெளிப்பார்வைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதில் வந்து நாலாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வந்தால் அல்லது மூன்றாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்துக்கு போனால் தாயாரின் மூலமாக அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப மனதைரியமானவங்களா, தாயார் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறவங்களா அவங்க மாறிடுவாங்க. அதே மாதிரி தாயாரோடது மட்டும் இல்லை, இறையருளும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. தந்தையோடதும் சேர்ந்து அந்த இடத்துல பெரிய சப்போர்ட்டிவாக வரும். ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துக்கான ஒன்பதாம் இடத்துல பார்வை இருக்கும் எந்த கிரகம் இருந்தாலும் அப்படிங்கிற தாய் தந்தையோட சப்போர்ட் வந்து இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது. இதில் வந்து நீங்கள் பெறக்கூடிய சாரத்தை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதே மாதிரி வேறு காரணங்களால் பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதானே தவிர பெரும்பாலும் இந்த நாலாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வருவது, மூன்றாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்துக்கு வருவது அப்படிங்கிறது, மூன்றாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்துக்கு போனால் இவங்க மேலே பெரிய பசங்களாக ஆனதுக்கப்புறம் பெற்றவங்களுக்கும் சேர்த்து காப்பாற்றுவாங்க, தாய் மேலே ரொம்ப இதாக இருப்பாங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் எல்லாமே இவங்க மேலே சம்பாரித்து சுயமுயற்சியால் இடம் வாங்கி போட்டு வீடு கட்டி வாசல் வீடு வாகனம் வண்டி அப்படி பெரும் புகழோடு இருப்பது, அந்த மாதிரியான வீடு நிலபுலங்கள் வாங்குவது, அந்த மாதிரியான நிலைமைக்கு உயர்வதற்கு சுயமுயற்சியால் அந்த விஷயங்களெல்லாம் சாதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அதே மாதிரி ஐந்தாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்து வருவது, மூன்றாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்துல இருப்பது, அதாவது இவங்க பெரும்பாலும் பூர்வீகத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறது, பாரம்பரியம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் பிறந்ததுக்கு பிறகு வெற்றி பெறுவது, குலதெய்வ அருள் கொஞ்சம் நல்ல நிலைமையில் இருப்பது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த இடத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது அப்படின்னா அவங்க சுய முயற்சியால் பூர்வீகத்திலே இருந்து போராடிட்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதே மாதிரி ஆதாயங்களும் கொஞ்சம் நல்ல விதமான ஆதாயங்களாக அந்த மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறது. ஒருவேளை கொஞ்ச நாள் வெளியூரில் இருந்துட்டா வந்தால் கூட சொந்த முயற்சியில் பணம் காசு எல்லாமே இருந்தால் கூட அந்த வெளியூர் தொழிலை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி காலகட்டங்களில் வந்து மறுபடி பூர்வீகத்திலேயே செட்டில் ஆகிறது அப்படிங்கிற மாதிரியானவங்களுக்கும் அதில் ஆர்வம் அதில் மேலே ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறது இயல்பாகவே வந்து ஜாதகத்தில் இருக்கும், பிறப்புலேயே இருக்கும் அப்படிங்கிறது. இது மேலேயெல்லாம் ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி வெளியூரில் பார்த்துட்டு இருந்தாலும் தன்னோட பூர்வீகத்தை ரொம்ப கொண்டாடுவாங்க, குலதெய்வத்தை ரொம்ப கொண்டாடுவாங்க, குழந்தைகள் மேலே பெரிய பாசத்தோடு இருப்பாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறுவது மாதிரியான விஷயங்கள் வரும் அப்படிங்கிறது இதில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துக்கும், ஆறாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துக்கும் வர்றது அவ்வளோ சரியான விஷயம் இல்லை. பொதுவாகவே வந்து கடன் வாங்கிறது, போக்குவரத்து அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம முதலே சொன்ன மூணாம் இடத்த அதிபதியோட சாரங்கள் மாறிச்சுன்னா வரக்கூடிய பலவீனங்களால் உடல் சார்ந்த நோய்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் அங்கே ஒரு விஷயம் இருக்குது. அப்படிங்கிறதுனால அதை வந்து நீங்கள் மூணாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துக்கு, ஆறாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துக்கும் போகிறது கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிரிகள் வந்து எதிரிகளோட அந்த போலித்தகராறு மாதிரியான விஷயங்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இடம் போக்குவரத்தில் அல்லது மறைமுகமான எதிரிகள், தொழில் போட்டியான எதிரிகள், இவங்கனால அவங்க வந்து கடுமையாக பாதிக்கப்படுவதற்கும் பாதிப்புக்குள்ளாவத எதிரிகளுக்கோட இவங்களுக்கு ஒரு யுத்த மனநிலை இருப்பதற்கும் அதிகப்படியாக சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை, போராட்டமும் இந்த மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கும் ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துக்கும் வர்றது அப்படிங்கிற விஷயம், கொஞ்சம் கடன் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். ஏழாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துல அல்லது மூணாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகிறது எப்படின்னா, மூணாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகுது அப்படின்னீங்கன்னா கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து முயற்சிகள், அதாவது லவ் மேரேஜ் அப்படி இப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னா ரொம்ப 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 கவனம் எடுத்து அது சரியான நிலைமையில தான் இருக்கா, இதெல்லாம் சரியாக வருமா என்னங்கிறதெல்லாம் செக் பண்ணி தான் அந்த கல்யாணத்தில் நீங்கள் ஈடுபடணும். முரட்டத்தனமான ஈடுபாடில் இது பண்ணும்போது வந்து சில பாதிப்புகள் உள்ளாவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி ஏழாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துக்கு வந்தாச்சு அப்படின்னா அங்கே வந்து மனைவி வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய இதுகளில் அவங்களுடைய சேர்ந்து முயற்சிகள் பண்ணுவது, வெற்றிகள் பெறுவது, அதுக்கப்புறம் வந்து மனதைரியத்தை அவங்க தரக்கூடிய நிலைமை, வெற்றிகளில் வந்து அவங்களுடைய உறுதுணை, அவங்களோட லைஃப் பார்ட்னரோட உறுதுணையெல்லாம் வந்துடுறது அப்படிங்கிறது ஜாதகத்தில் அமைப்பில் வந்துடும் அப்படிங்கிறது. இதுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, இதில் திசாபுத்தி நடந்துச்சுன்னா இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்கும். திசாபுத்தி நடக்கலை அப்படிங்கிறப்போ கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றங்கள் வரலாம், பெரிய மோசமான மாற்றங்கள் இதில் வந்துடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி ஏழாம் இடத்த அதிபதி சமுதாயத்தோடையும் பெரிய அளவுக்கு வந்து இதாக இருக்கும். அரசியல் ஈடுபாடுகள் இருப்பவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அமைப்பில் இருக்கிறது கொஞ்சம் நல்ல விதமான அமைப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இளைய சகோதரம் இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும், சமுதாயத்தோடு சேர்ந்து பழகி வெற்றி பெறுவதற்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது. எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு சொன்ன மாதிரி நட்பலன் நல்லா கிடையாது. அவமானங்கள், சங்கடங்கள், தற்கொலைகள் வரைக்கும் கூட சில நேரங்களில் கடன் வாங்கி நம்ம பேப்பரில் படிக்கிறோம் இல்லைங்களா, கடன் வாங்கிட்டு தற்கொலை பண்ணிட்டாங்க, கடனை கட்ட முடியல, போக்குவரத்து, அந்த மாதிரியான விஷயங்கள். முயற்சி எடுத்து சுய முயற்சியால் அவமானத்தை உருவாக்குவது இந்த பரிவர்த்தனை. இந்த எட்டாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துக்கு வர்றது, மூணாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரியான அதெல்லாம் இருக்குது அப்படின்னீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பெரிய அவமானங்கள். அதே மாதிரி திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பொருளாதாரத்தில் பெரிய சிக்கலில் கொண்டு போய் விடுறது, அந்த மாதிரியான அவமானங்களை சந்திக்கிறது, சங்கடங்களை சந்திக்கிறது, போராட்டங்களை சந்திக்கிறதெல்லாம் இந்த இடத்துல வந்துடும். உயிர் பிரிவதற்கு கூட பெரிய அளவுக்கு தற்கொலையும் கூட இது மாதிரியான காரணங்களில் போய் நிற்கிறது கூட இந்த மாதிரியானது தான். ஒன்பதாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துல, மூணாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது, ரெண்டுமே மூணாம் இடத்த அதிபதி ஆட்சியாக இருக்க மாதிரி தான், ஒன்பதாம் இடத்த அதிபதி ஆட்சியாக இருக்கிற மாதிரியான நிலைமை தான் சரியான நிலைமையாக இருக்கும். தந்தையால் பெரிய பிரயோஜனம் இருக்கும். அதே மாதிரி எல்லா வித குலதெய்வ அருள் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகி அது வந்து லாபத்தில் முடிகிற மாதிரியான பாக்கியத்தில் எல்லா வித பாக்கியங்களும், குழந்தை பாக்கியம் கிடைச்சதுக்கப்புறம் இன்னும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்மூத்தான லைஃப்பை கொண்டு போயிட முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இதே இடத்துல வந்து அந்த ஒன்பதாம் அதிபதியோட சாரங்களை பொறுத்து இன்னும் வேக வேகமாக மாறலாம். ஆனால் பெரும்பகுதி இது வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது. இந்த மூணாம் இடத்தவும் ஒன்பதாம் இடமும் மாறி மாறி இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தாலும் சரி, பார்வைகளால் வெற்றி பெற்றால் ஜம்முன்னு அந்த அவங்க திசை புத்தி காலகட்டங்களில் எப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் அவங்க மேலே வந்துடுவாங்க. அந்த சௌகரியங்கள்லாம் அவங்களுக்கு மறுபடியும் மீண்டும் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துலனா சுய முயற்சியால் தொழில் பண்ணி அதன் மூலமாக வெற்றி பெற்று மீதி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சௌகரியங்களும் உருவாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி மூணாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி ஒருத்தராகவே வர்றது ஒரு சிலருக்கு வரும். அப்படி இருக்குது அப்படின்னா அதுவும் சுய முயற்சியில் வெளி வந்து வெற்றி பெறுவது அப்படிங்கிற விஷயந்தான். பத்தாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறது அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் மனதைரியமாகி விடுவது அப்படிங்கிற விஷயம், அதற்கேற்ற சப்போர்ட்டுகள் உருவாகிறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து சேர்ந்துடும் அந்த காலகட்டங்களில். அதே மாதிரி 11ஆம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது, மூன்றாம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது சுய உழைப்பின் மூலமாகவே வெற்றிகளை பெறுவார் அப்படிங்கிறது அதில் வந்து ரொம்ப வேறு விஷயம். அதே மாதிரி சகோதர வகைகளால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்வம் பெரிய அளவுக்கு இருந்தாலும் 11ஆம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறனால எடுக்கிற முயற்சிகளில் பெரிய வெற்றி வரும். மூன்றாம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துக்கு போச்சுன்னா அதே பலனை திருப்பவும் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அதில் என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, மூன்றாம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 அறிவு பலத்தினால் வெற்றி பெறக்கூடிய ஒரு சமாச்சாரமாக மாறிடும் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய சூட்சுமம். பணபலம், அறிவு பலம்னு போக்குவரத்து எல்லாமே அதிகப்படியாக இருக்கும். 11ஆம் இடத்துல போயிடுச்சு அப்படின்னீங்கன்னாவே அந்த கிரகம் நற்பலன் தரும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அது மூணாம் இடத்துக்கு வந்துருச்சுன்னா இன்னும் நல்லது. 12ஆம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துலையோ, மூன்றாம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்துக்கோ போகிறது அவ்வளோ நல்லதில்லை. விரயங்களை கொடுக்கும், அதன் மூலமாக மனச்சோர்வுகளை கொடுக்கும், மனக்குழப்பங்களை கொடுக்கும், தடுமாற்றங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளாக இல்லையா அப்படிங்கிறது இருக்கிற இடத்தையும் அந்த கிரகத்தையும் பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயமா மாறிடும். அதனால் மூன்றாம் இடத்து அதிபதி ஒரு கவனிக்கத்தக்க விஷயந்தான் அப்படிங்கிறது. உங்கள் மனதைரியத்தை மட்டுமல்ல பல்வேறு விஷயங்கள் அது பேசும். இதில் சொல்லிக்கிறது மெயினாக எதுக்காக அப்படின்னீங்கன்னா, பணம் தேடுதலின் மூலமாக இன்றைக்கி முயற்சிகளுக்காக நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் அது இதுன்னு எத்தனையோ விஷயங்களுக்கு முயற்சிகள் பண்ணுறவங்களுக்கு இந்த குறிப்புகள் உதவியாக இருக்கும் நம்புகிறேன். மேலும் கேள்விகள் உங்களுக்கு இருக்குமானால் கமெண்ட்டில் போடுங்க. மேலும் மேலும் பேசுவோம். நமக்கு தெரிந்த ஜோதிடத்தை உங்களோடு பகிர்ந்துக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது வந்து விஷயங்கள் தெரியும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் அபிப்பிராயங்களை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.